தம்பி பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்காங்க. தம்பி என்ன பண்ணுறீங்க? ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவு, அதனால் நாளைக்கு ஜாலியாக இருக்கலான்ட்டு இன்றைக்கி ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா பீம் வந்து ஓடிட்டு இருக்கு. எப்பயுமே டீ போட்டு ஹோம்ஒர்க் எழுத வைக்க மாட்டேன். இன்றைக்கி அவரே எழுதிட்டு இருக்காரு. பார்க்கலாம். அத்தை வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. நம்ம போய் இன்றைக்கி என்ன வந்து சாப்பாடுன்னு கேட்கலாம். ஹாய் தம், இன்னைக்கு வந்து வாரத்தின் முதல் திங்கக்கிழமை தம்.
ஹாய். ஆமாம்.
நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு வந்து டிஃபன் செய்யலான்னு பார்த்தா காயெலாம் இருந்துச்சு.
ஓகே தம்.
அதெல்லாம் செலவு பண்ணணும்ல.
ஆமாம் ஆமாங்க அத்தை.
அதனால் பாவக்காய் தொக்கு.
பாக்க தூக்கு அப்புறம் ரவுண்ட் ரவுண்டா.
ஆமாம்.
சரி சரிங்க அத்தை.
சுகருக்கு நல்லது இல்லை.
ஆமாங்க அத்தை.
அதனால் ரசம் கொதிச்சிக்கிச்சு.
ரசம் வச்சு ரசம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அத்தை.
ஆமாம். பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட் பொரியல்.
சாப்பாடு வடிச்சாச்சு.
சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ அன்றைக்கி ஒரே சாப்பாடு.
அவ்வளோ. ஆமாம்.
பாவக்காய் தொக்கு, ரசம், பீட்ரூட் பொரியல், சாப்பாடு.
ரசம்.
ஓகே அத்தை.
ஆ ஆமாம்.
கடையில் வேணா அங்கே குழம்பு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம கடமை செஞ்சிடலாம். நமக்கு சாப்பாடு வேணும்ல.
ஆமாங்க அத்தை. நம்ம இன்னைக்கு ஒரு 6:30 மணிக்குள்ளே சாப்பிட்றலாம் அத்தை.
குழம்பு வேணும். ஆமாம் ஆமாம்.
ம்.
அதனால அவங்க வந்தால் அப்புறம் அது நமக்கு செட் ஆகாது.
ஓகே ஓகேங்க அத்தை.
அதனால தான் ரசமே வச்சது.
சரி அத்தை. பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்களா இல்லை கொஞ்சம் வேகணுங்களா?
இல்லை இல்லை, இப்போ தான் வேகணும். ஒரு அரைவாசி வெந்திருக்குது.
ஓகே ஓகேங்க அத்தை.
இதை இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் இறக்கி வைக்கணும்.
ஆ ஆ சரி சரிங்க அத்தை.
ரசம் கொதிச்சிக்கிச்சு. பீட்ரூட் தாளிச்சு விட்டா வேலை முடிஞ்சுச்சு.
ரசம் கொதிச்சு, ஆமாம், பீட்ரூட் தாளிச்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு. நல்லா பாத்திரம் விளக்கிட்டா அப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ற வேலை தான்.
அவ்வளோதான். குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும். அவ்வளோதான்.
அவ்வளோதான். இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இதான் ஸ்பெஷல். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்படி செஞ்சு. எப்பயும் ஒரே குழம்பு ஒரே சாப்பாடு வச்சு இன்னைக்கு ரசம் பொரியல் குழம்பு இதோட சாப்பிட்றதா இருக்குது.
ஆமாம். காயெல்லாம் திங்கணும்னா இப்படிதான்.
ஆமாம், திரும்ப சொரக்காய் வேற இருக்குது.
ஆமாம், அது நாளைக்கு.
சொரக்காய் நாளைக்கு. கீரை வேற, மிளத்தக்காளி கீரை வேற ஒரு கத்தை.
ஆமாம் ஆமாம். ஒரு ஆர்வத்துலலாம் வாங்கிட்டு வந்துடுறோமா, செய்யறது கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஆமாம், நேற்று சண்டேனால கொஞ்சம் அப்படி போயிடுச்சு.
ஆமாம்.
ஓகே ஓகே, பார்க்கலாம். Okay friends, bye.